الحمد لله، الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، بل هو قرآن مجيد في لوح محفوظ. صدق الله العظيم. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குர்ஆன் அப்படிங்கிறது அல்லாஹுடைய கலாம், அல்லாஹுடைய வார்த்தை. குர்ஆன் அப்படிங்கிறது அல்லாஹுடைய படைப்பா அல்லது அல்லாஹுடைய வார்த்தையா? நான் கேட்குற கேள்வி புரியுதா? குர்ஆன் அப்படிங்கிறது அல்லாஹுடைய படைப்பா அல்லது அல்லாஹுடைய வார்த்தையா? இதுக்கு என்னங்க பதில்? வார்த்தை. இதையே அல்லாஹுடைய படைப்புன்னு சொல்ல முடியாது. உலகில் படைக்கப்பட்ட எல்லாத்துக்குமே அழிவு இருக்கு. உலகில் படைக்கப்பட்ட எல்லா பொருளுக்குமே அழிவு இருக்கு. குர்ஆன் ஒரு காலம் அல்லாஹுடைய படைப்பு அப்படிங்கிறதா இருந்துச்சுன்னா இந்த குர்ஆனும் ஒரு காலத்துல அழிஞ்சு போயிடும் அர்த்தம். அதனால தான் குர்ஆனுக்கு எத்தனையோ பெயர்கள். குர்ஆன் அப்படிங்கிற பெயர், ஃபுர்கான் அப்படிங்கிற பெயர், நூர் அப்படிங்கிறது பெயர், அதே வரிசையில கலாமுல்லா அல்லாஹுடைய வார்த்தை அப்படிங்கிறதும் அதற்கு வைக்கப்பட்ட ஒரு பெயர். ஒரு வழிகட்ட கூட்டம் முன்னாடி என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, இந்த குர்ஆனை அல்லாஹுடைய படைப்பு என்பதாக சொல்லி ஒரு பெரிய சமுதாயத்தை வழிகெடுத்தாங்க. அதிலிருந்து அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய பெரிய தியாகத்தின் பேர்ல இந்த குர்ஆன் அல்லாஹுடைய படைப்பு கிடையாது, மாறாக இது அல்லாஹுடைய வேதம் அப்படிங்கிற அந்த ஒரு பெரிய ஒரு விஷயத்தை சமுதாயத்திற்கு என்ன செஞ்சாங்கன்னா அவங்க தான் முன் வச்சாங்க. அது ஒரு நீண்ட வரலாறு, இன்ஷா அல்லாஹ் பிறகு ஒரு நாள் அதை பார்ப்போம். சரி, இந்த குர்ஆன் அப்படிங்கிறது அல்லாஹுடைய வேதம்ங்கிறதுல நம்ம எதற்காக சொல்லிட்டு வரோம் அப்படின்னு சொன்னா, இந்த குர்ஆன் அல்லாஹுடைய வேதம், அல்லாஹுடைய வார்த்தை அப்படிங்கிறதுனால இது ஆதி காலத்திலிருந்தே பாதுகாக்கப்பட்டிருக்கு. இந்த குர்ஆன்ங்கிறது ஏதோ முதல் முதல்ல நபி அவர்கள் இந்த உலகத்துல வந்த பிறகு அப்போ அல்லாஹ் இறக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. மாறா இந்த குர்ஆனை ஏற்கனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வார்த்தைகளை லௌஹுல் மஹ்ஃபூஸ் அப்படிங்கிற அந்த ஒரு பலகையில என்ன செஞ்சிட்டான், ஏற்கனவே பதிவு செஞ்சிட்டான், ஏற்கனவே பதிவு செஞ்சிட்டான். இது அல்லாஹ் தஆலா குர்ஆனை சொல்லி காட்டுவான், பல் ஹுவ குர்ஆனும் மஜீத் ஃபீ லௌஹின் மஹ்ஃபூஸ். இது அல்லாஹ்வுடைய வேதம், கண்ணியமான குர்ஆன் ஆகும். அது எப்படி ஃபீ லௌஹின் மஹ்ஃபூஸ், பாதுகாக்கப்பட்ட ஒரு பலகையில ஏற்கனவே அது இருக்கு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த குர்ஆன் ஏற்கனவே அந்த பாதுகாக்கப்பட்டு முழுசா அது தயார் செய்யப்பட்ட நிலையிலே தான் இருக்கு அப்படின்னாலும் கூட நம்ம ஏற்கனவே சொன்னதை போல இந்த குர்ஆன் ஒரு புத்தக வடிவில் என்ன செய்யப்படலை, நபி அவர்களுக்கு தரப்படவில்லை. மாறாக என்ன செய்யப்பட்டுச்சு, தேவைக்கு தகுந்தவாறு சந்தர்ப்பத்துக்கு தகுந்தவாறு கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கப்பட்டுச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கப்பட்டுச்சு. இந்த குர்ஆன் எத்தனை முறை இறங்கியது அப்படிங்கிறதுல ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. இந்த குர்ஆன் முழுமையாக, முழு குர்ஆனும் ஒரே இரவுல என்ன செய்யப்பட்டுச்சுன்னு சொன்னா இந்த வானத்துக்கு, முதல் வானத்துக்கு இறக்கி வைக்கப்பட்டுச்சு. முதல் வானத்துல எங்க இறங்கப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னா முதல் வானத்துல பைத்துல் மஅமூர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மஸ்ஜித் இருக்கு. காபாவுக்கு நேர் மேல இருக்கு. மலக்குமார்கள் என்ன செய்யறாங்க, அதை தவாஃப் செய்யறாங்க. மலக்குமார்களுடைய வணக்க ஸ்தலம் என்பதாக சொல்லப்படுது. இந்த பைத்துல் மஅமூர்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்கனவே என்ன செஞ்சுட்டான், இந்த குர்ஆனை முழுமையாக ஒரு தடவை இறக்கி வச்சுட்டான். இந்த குர்ஆனுடைய இறங்குதல் அப்படிங்கிறது ரெண்டு தடவை நடந்திருக்கு. ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் பைஹகி, நஸஈ, இமாம் ஹாக்கிம் எல்லாருமே பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அவங்க சொல்லுவாங்க, ரெண்டு முறை இந்த குர்ஆன் இறங்குச்சு. முதல் தடவை முழுசா இறங்குச்சு, முதல் தடவை முழுசா இறங்குச்சு. இறங்கி எங்கு வைக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னா பைத்துல் மஅமூர்ல வைக்கப்பட்டுச்சு. இந்த பைத்துல் மஅமூர்ல எதற்காக வைக்கப்பட்டுச்சு? அல்லாமா அபூ ஷாமா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க தன்னுடைய கிதாபுல எழுதுவாங்க, இந்த குர்ஆனுடைய உயர்வை மலக்குகள் புரிந்து கொள்ளணும் என்பதற்காகவும், இனி கியாமத்து வரைக்கும் இந்த குர்ஆன் தான் சமுதாயத்தினுடைய உம்மத்தினுடைய வழிகாட்டியாக இருக்கும் அப்படிங்கிறத புரிய வைப்பதற்காக மலக்குமார்கள் தவாஃப் செய்யக்கூடிய அந்த பைத்துல் மஅமூர்ல இறக்கி வைக்கப்பட்டுச்சு. அல்லாமா ஷேக் ஜர்கானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க இந்த விஷயத்தை இன்னும் கொஞ்சம் ரொம்ப தெளிவா சொல்லுவாங்க. அதாவது இந்த குர்ஆன் இரண்டு முறை இறக்கி வைக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத கொண்டு என்ன கருத்து, அது ஏன் சொல்லப்படுதுன்னு சொன்னா, இந்த குர்ஆன்ல எந்த விதமான சந்தேகமோ எந்த விதமான தங்கு தடைகளோ எதுவுமே கிடையாது. இது நபியினுடைய உள்ளத்துல பாதுகாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத தாண்டி வேறு ரெண்டு இடங்களில் இந்த குர்ஆன் பாதுகாக்கப்பட்டிருக்கு. ஒண்ணு பைத்துல் மஅமூர் அப்படிங்கிற அந்த மஸ்ஜிதுல, இன்னொன்னு என்ன அப்படின்னு சொன்னா லவ்ஹுல் மஹ்ஃபூல் அப்படிங்கிற அந்த பலகையில.
அது என்ன செய்யப்பட்டு ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த லவ்ஹுல் மஹ்ஃபூல் அப்படின்னா என்னங்க? எல்லாத்துக்குமே தெரியும். படைப்பினங்கள் இந்த உலகம் தோன்றியது முதல் இந்த உலகம் அழியும் வரை மனிதர்களுடைய, ஜின்களுடைய, விலங்குகளுடைய, யூனிவர்ஸுடைய என்னென்ன விஷயங்கள் நடக்குமோ எல்லாமே அதில் எழுதப்பட்டிருக்கு. எல்லாமே அது எழுதப்பட்டிருக்கு. எழுதப்பட்டதுல இந்த குர்ஆனும் எழுதி வைக்கப்பட்டிருக்கு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை பாதுகாத்து வச்சிருக்கான். சரி, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த குர்ஆனை பைத்துல் மஅமூர்ல எப்ப இறக்குனா சொல்றாங்க, லைலத்துல் கத்ருடைய இரவுல இறக்கி வைத்தான். முதல் இறங்குதல் அப்படிங்கிறது எப்ப நடக்குது? லைலத்துல் கத்ருடைய இரவு. இந்த லைலத்துல் கத்ருடைய எந்த நாள்? 27ஆ, 21ஆ, 23ஆ அப்படிங்கிறதுல சில கருத்து வேறுபாடுகள் இருக்கு. ஆனா லைலத்துல் கத்ருடைய இரவுல தான் இது முதல் முறையும் இறங்கியது. அதற்கடுத்து இரண்டாவது தடவை இந்த உலகத்துல முதன் முதலாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கப்பட்டதும் ரமலானுடைய மாதம் லைலத்துல் கத்ருடைய இரவுல தான். லைலத்துல் கத்ருடைய அந்த இரவுல தான் இறக்கி வைக்கப்பட்டுச்சு. எப்ப நபி அவங்களுக்கு முதன் முதலாக இந்த குர்ஆன் இறக்கப்பட்டுச்சு? அந்த சம்பவத்தை ஹரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க. அவங்க சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நுபுவத் கிடைப்பதற்கு, இனிமேல் இவங்க நபி அப்படிங்கிற இந்த விஷயத்தை அறிவிப்பதற்கு முன்பாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்யறான்னா அவர்களுக்கு சில உண்மை கனவுகளை காட்டுறான். அந்த கனவுகள் எதை இரவு பார்க்கறாங்களோ காலையில அந்த விஷயம் நடைபெறுது. இப்படி சில விஷயங்கள் நடக்குது. அதற்கடுத்து நபியினுடைய உள்ளத்துக்குள்ள தனிமையில் அமர்ந்து அல்லாஹ்வை வணங்க வேண்டும் அப்படிங்கிற ஆர்வம் பிறக்குது. அதற்காக ஹிரா குகைக்கு போறாங்க. அங்க தனிமையில் உட்கார்ந்து நிறைய என்ன செய்றாங்க, அல்லாஹ்வை வணங்குறாங்க. இப்போ ரமலானுடைய மாதமும் வருது, லைலத்துல் கத்ருடைய இரவும் வருது. அந்த நேரத்துல தான் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் முதன் முதலாக இறங்கி வர்றாங்க. இறங்கி வந்து சொல்றாங்க, இக்ரா, ஓதுங்க, படிங்க அப்படிங்கிறாங்க. நபி அவங்க சொன்னாங்க, மா அன பிகாரியின், நான் எனக்கு படிக்க தெரியாது, நான் படிக்கிற ஆள்லாம் கிடையாது. அவர் என்னை இறுக்கமாக நெருக்கினார், என்னை கட்டி அணைத்தார். இப்ப சொன்னாங்க இக்ரா, இப்ப படிங்கன்னு சொன்னாங்க. அதே வார்த்தை நபி அவங்க சொன்னாங்க, மா அன பிகாரியின், எனக்கு படிக்க தெரியாது அப்படின்னு நபி அவங்க சொன்னாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மீண்டும் என்ன செய்யறாங்கன்னா அவர்களை இருக்கிறாங்க. நபி அவங்க சொல்றாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த இருக்குதல் எப்படி இருந்துச்சுன்னா எனக்கு உயிரே போயிரும் போல இருந்துச்சு, எனக்கு உயிரே போயிரும் போல இருந்துச்சு. அதற்கடுத்து மீண்டும் என்ன செய்யறாங்க சொல்றாங்க, இக்ரா படின்னு சொல்றாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த வஹீனுடைய அந்த வார்த்தைகள் உள்ளத்துல போடப்பட்டுருச்சு. நபி அவங்க அதற்கடுத்து ஓதுறாங்க, இக்ரா பிஸ்மி ரப்பிகல்லதி ஹலக் அப்படிங்கிற அந்த முதல் 5 வசனங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஓதுறாங்க.
இப்போ இந்த 5 வசனம் இறங்கிய பிறகு கிட்டத்தட்ட 3 வருடங்கள் வஹி வர்றது அப்படியே ஸ்டாப் ஆயிருச்சு. 3 வருஷம் வஹி வர்றது அப்படியே ஸ்டாப் ஆயிருச்சு. 3 வருடத்திற்கு பிறகு மீண்டும் வஹி இறங்க ஆரம்பிக்குது. மீண்டும் வஹி இறங்க ஆரம்பிக்குது. அப்ப இறங்க ஆரம்பித்த அந்த வஹி நபியினுடைய மௌத்து வரைக்கும் தொடர்ந்து வந்து கொண்டே இருந்துச்சு. இனிமே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த குர்ஆனுடைய இந்த இறங்குதல் அப்படிங்கிறது உலகிற்கு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இறங்குச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோமே, இதற்குண்டான காரணம் என்ன? ஏன் வந்து அல்லாஹ் தஆலா மற்ற வேதங்களை போல ஒரே நேரத்துல ஒரு புக்காக கொடுக்கல அப்படிங்கிறதுக்கு அல்லாமா ராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய தஃசீருடைய கிதாப்ல பதிவு செய்யறாங்க. அதற்கு சில காரணங்கள். அதுல முதலாவது காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இயற்கையாகவே பிறப்பிலே எழுத படிக்க தெரியாதவர்கள், உம்மி நபி என்பதாகத்தான் அவங்க சொல்றோம். உம்மி நபி. இப்ப எழுத படிக்க தெரியாத இந்த நபிக்கு ஒரே எடுத்த எடுப்புல என்ன செய்யறோம், ஒரு பெரிய ஒரு வேதத்தை ஒரு குர்ஆன் அப்படியே கொடுக்கும் பொழுது இதை மனனம் செய்வது, இதை உள்ளத்துல சேமிச்சு வைக்கிறது அப்படிங்கிறது நபி அவர்களுக்கு சிரமமாக ஆயிரும். அதனால என்ன செய்யப்படல, ஒரே முட்டா என்ன செய்யல, இது வேதம் அப்படியே கொடுக்கப்படல. ஆனால் ஹரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எழுத படிக்க தெரிந்தவர்களாக இருந்ததுனால அல்லாஹ் தஆலா தௌராத்துடைய வேதத்தை கொடுக்கும் போதே புக்காகத்தான் கொடுக்கிறான், கொடுக்கும் போதே புக்காகத்தான் கொடுக்கிறான். இது முதலாவது காரணம். ரெண்டாவது காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரே நேரத்துல மொத்தமா குர்ஆனுடைய அந்த முழு குர்ஆனும் இறங்கிருச்சுன்னு சொன்னா உடனடியாக குர்ஆன்ல என்னென்ன சட்டங்கள் இருக்கோ எல்லாத்தையும் படி அமல் செய்வது உம்மத்தின் மேல கட்டாய கடமையாக ஆயிரும், கட்டாய கடமையாக ஆயிரும். இன்னைக்கு நம்ம என்ன செய்ய முடியாதுன்னு சொன்னா, குர்ஆனுடைய இந்த ஆயத்தை எடுத்துக்குவேன், அந்த ஆயத்தை நான் எடுத்துக்க மாட்டேன் நாம் இன்னைக்கு சொல்ல முடியாது. அல்லது சஹாபாக்களுடைய காலத்தை பொறுத்த வரைக்கும் அப்பதான் இஸ்லாம் வளர ஆரம்பிக்குது. இப்ப எடுத்த எடுப்படே எல்லா சட்டங்களும் அவர்களுக்கு முன்னாடி வரும் பொழுது இஸ்லாம் அப்படிங்கிறது என்ன ஆகும், அவர்களுக்கு ஒரு பயத்தை தரக்கூடிய ஒரு மார்க்கமாக அது மாறிடும். அதனால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்யலாம், கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களுக்கு சந்தர்ப்பத்துக்கு தகுந்தவாறு கொடுக்கிறான். அதற்கடுத்து சொன்னாங்க இன்னொரு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, தினம் தினம் மக்காவாசிகள் மூலமாக எதிரிகளை தரப்பிலிருந்து நபி அவர்களுக்கு ஏதோ ஒரு துன்பம் கிடைச்சிக்கிட்டே இருக்கும், ஏதாவது ஒரு விஷயம் நடந்துகிட்டே இருக்கும். இப்படி எல்லாம் நடக்கும் பொழுது அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுடைய வருகை, அதே போல அல்லாஹ்வுடைய அந்த வார்த்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நபிக்கு கிடைக்கும் பொழுதும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுடைய சந்திப்பு நடக்கும் பொழுது என்ன ஆகும்னு சொன்னா நபியினுடைய உள்ளத்திற்கு ஒரு ஆறுதல் கிடைக்குது, ஒரு ஆறுதல் கிடைக்குது. அல்லாஹ் தஆலா என்னை மறந்தரல, அல்லாஹ் என்ன செய்யல, என்னை மறந்தரல. ஏதாவது ஒரு சிரமத்துல இருக்கிறோம், ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கிறோம் வைங்களேன். ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகும் பொழுது டாக்டர்ஸ் என்ன செய்யறாங்கன்னா காலையிலையும் மாலையிலையும் திரும்ப திரும்ப என்ன செய்யறாங்க, வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இடையில நர்ஸுக்கு வர்றாங்க, வந்து எப்படி இருக்குன்னு செக் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப என்ன அப்படின்னு சொன்னா நோயாளிக்கு ஒரு திருப்தி, சரி நம்மளை கவனிக்கிறாங்க, நம்மளை கவனிக்கிறாங்க. இது இல்ல ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனோம், அட்மிட் ஆனப்ப வந்து டாக்டர் பார்த்துட்டு போனதோட சரி, அதற்கடுத்து என்ன ஆச்சுன்னு தெரியல, 2 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சு, டாக்டர் திரும்பி கூட பார்க்கல, நர்ஸு திரும்பி பார்க்கல, என்ன நடக்குதுன்னு தெரியல அப்படின்னா அந்த நோயாளிக்கு அதுவே ஒரு நோயா மாறிடும். எனக்கு என்னாச்சுன்னு தெரியல, யாருமே வரமாட்டேங்கிறாங்களே, என்னாச்சுன்னு தெரியல, யாருமே வரமாட்டேங்கிறாங்களே அப்படின்னு அதுவே ஒரு தனி நோயாக ஆயிடும். இன்னும் புரியுற மாதிரி சொல்றதா இருந்தா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கும் பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கும் வித்தியாசம் என்ன அப்படின்னா, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் போட்டாங்கன்னா அவ்வளவுதான், என்ன நடக்குதுன்னே தெரியாது. பிரைவேட் ஹாஸ்பிட்டல் அப்படி கிடையாது, போனா என்ன செய்யறாங்க, மணிக்கு ஒரு தடவை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப நோயாளியினுடைய அந்த சைக்காலஜிக்கலா என்ன ஆகும்னு சொன்னா அவருக்குள்ள ஏதோ ஒரு மாற்றம் அவர் உணர்றார், நடக்குதோ இல்லையோ ஆரோக்கியத்தை அவர் உணர்றாரு, டாக்டர் பேசுறாரு, அந்த ஒரு ஆறுதல் கிடைக்குது. இப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அடிக்கடி வந்து நபி அவங்களை சந்திக்கிறது, பேசுறது, அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை கொண்டு வர்றது என்ன ஆகும்னு சொன்னா நபி அவர்களுக்கு ஒரு பெரிய ஆறுதலாக இருந்துச்சு. எனவே தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கிறான். அதற்கடுத்து சொன்னாங்க இன்னொரு காரணம், குர்ஆனினுடைய பெரும் பகுதி என்ன அப்படின்னு சொன்னா கேள்விக்குண்டான பதிலாகவும் சம்பவங்களாகவும் அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கான். குர்ஆனினுடைய நிறைய விஷயங்கள் கொஸ்டின் ஆன்சர். அல்லாஹ் தாலா என்ன செய்யறாங்க, அதாவது சஹாபாக்கள் அல்லது மக்காவுடைய முஷ்ரிக்கீன்கள் என்ன செய்யறாங்க, சில கொஸ்டின்ஸ் கொடுத்து கேட்கறாங்க, சில கேள்விகளை கேட்கறாங்க. இந்த கேள்விக்குண்டான பதிலாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நேரத்தில் ஆயத்தை இறக்குறான். அப்போ அந்த ஆயத்துகள் ஏற்கனவே வந்துருச்சு அப்படின்னு சொன்னா அதற்குண்டான சரியான ஒரு விடைய கண்டுபிடிக்க முடியுமா தெரியாது ஒண்ணு. இன்னொன்னு என்ன அப்படின்னு சொன்னா இவர்கள் கேட்ட கேள்விக்கு பதில் அந்த நேரத்துல வருதுங்கும் போது என்ன செய்ய முடியும், இந்த குர்ஆன், இந்த மார்க்கம், இது எல்லாமே சத்தியமானது அப்படிங்கறத என்ன செய்ய முடியும்னு சொன்னா அந்த குறைஷிகளுக்கு, அந்த எதிரிகளுக்கு விளங்க வைப்பதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொஞ்சம் கொஞ்சமா எப்ப தேவையோ அப்ப கொடுக்கிறார். எப்ப கேள்வி கேட்கிறீங்களோ அப்ப பதில், பதில் வந்து என்ன செய்யாது, முன்னாடி வந்துராது. எப்ப கேள்வி கேட்கிறீங்களோ அப்பதான் பதில் என்பதாக சொல்லப்படும். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த கேள்விக்குண்டான பதில் அல்லது ஏதாவது ஒரு சம்பவம் நிகழ்ந்திருக்கும், அதற்குண்டான சட்டமாக குர்ஆனுடைய ஆயத்து இறங்குறது அப்படிங்கிறதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா ஷஅனே நுசூல், குர்ஆனுடைய இந்த வசனம் இறங்குவதற்கான காரணம். குர்ஆனுடைய ஆயத்துகள் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னா ரெண்டு விதம். ஒண்ணு என்னன்னா, அல்லாஹ் தஆலா சம்பவங்களை சொல்லியிருப்பான் அல்லது சட்டங்களை யாருமே கேட்காம சொல்லியிருப்பான். சில சமயத்துல அந்த குர்ஆனுடைய அந்த வசனத்தை விளங்கணும்னு சொன்னா அதனுடைய பேக்ரவுண்ட்ல ஒரு சம்பவம் நிகழ்ந்திருக்கும், ஏதாவது ஒரு விஷயம் நடந்திருக்கும். அப்ப நான் அந்த சம்பவம் என்னன்னு தெரிஞ்சா மட்டும்தான் இந்த ஆயத்து விளங்க முடியும். உதாரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சூரா பக்கரால ஒரு ஆயத்தை சொல்றான். என்ன அப்படின்னு சொன்னா, முஃமினான ஆண்கள் முஷ்ரிக்கான பெண்களை திருமணம் செய்து கொள்ள வேண்டாம், அவர்கள் முஃமின்களாக மாறும் வரை. முஷ்ரிக்கான பெண்ணை திருமணம் செய்யணும்னு சொன்னா அவங்க முதல்ல ஈமான் குர்ஆன், அதற்கடுத்து நீங்க நிக்கா செஞ்சுக்கோங்க. அப்படி இல்ல அந்த முஷ்ரிக்கான பெண்கள் ஷிர்க்குல தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அல்லாஹ் தஆலா சொல்றான், அந்த பெண்ணை விட ஈமான் உள்ள ஒரு அடிமை பெண்ணை நிக்கா செஞ்சுக்கோ, அது ரொம்ப மேல், அது ரொம்ப மேல். இந்த பெண்ணிடத்துல எவ்வளவு வேண்டுமானாலும் அழகு இருக்கலாம், எவ்வளவு வேண்டுமானாலும் சொத்துக்கள் இருக்கலாம். இந்த ஆயத்து ஏன் இறங்குச்சு அப்படிங்கிறதுனுடைய பின்னணியில ஒரு சம்பவம் இருக்கு. அது என்ன அப்படின்னு சொன்னா, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக ஹஜ்ரத் மர்சத் இப்னு அபி மர்சத் அப்படிங்கிற இந்த சஹாபி ஒரு பெண்மணியோட என்ன செய்யறாங்கன்னா ஒரு தொடர்புல இருக்கிறாங்க, திருமணம் இல்லாத தொடர்பு. இனாக் அப்படிங்கிற அந்த பெண்ணுடைய பேர். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு மதீனாவுக்கு போயிட்டாங்க. ஒரு நாள் மக்காவுக்கு ஏதோ ஒரு வேலையாக வர்றாங்க. வந்த நேரத்துல அந்த பெண்மணி பழைய மர்சத் அப்படின்னு நினைச்சு என்ன செய்யறாங்க, வாப்பா வந்துட்ட, வந்து இரவு தங்கிட்டு போயிருன்னு சொல்லி சொல்றாங்க. இல்ல இல்ல நான் தங்க முடியாது, நான் இப்ப முஸ்லீம், என்னுடைய இஸ்லாம் என்னை தடுக்குது உன்னோடு சேருவதற்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் நான் நபிட்ட போய் கேட்கிறேன், நபி அவர்கள் அனுமதி அளித்தால் என்ன செய்யறேன்னு சொன்னா உன்னை நான் திருமணம் செஞ்சு கொள்றேன், திருமணம் செஞ்சு நாம வாழ்ந்து கொள்ளலாம். இந்த லிவிங் டுகெதர் அப்படிங்கறதெல்லாம் ஆகாது, என்ன செய்யறாங்க, திருமணம் செஞ்சு வாழலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதற்கடுத்து இவர்கள் மதீனாவுக்கு போறாங்க. போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட இந்த சம்பவத்தையும் சொல்லிட்டு தன்னுடைய இந்த ஆசையும் வெளிப்படுத்துறாங்க. அந்த ஐனாங்கிற பெண்மணி திருமணம் செஞ்சு கொள்ளணும் அப்படின்னு ஆசைப்படுறேன் யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொன்ன நேரத்துல தான் அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தை இறக்குறான். ஒரு முஃமினான ஆண் ஒரு முஃமினான பெண்ணை தான் திருமணம் செஞ்சு கொள்ளணும், முஷ்ரிக்கான பெண்ணை திருமணம் செஞ்சு கொள்ளக்கூடாது. அப்படி முஷ்ரிக்கான பெண்ணிடத்துல எவ்வளவு அழகு இருந்தாலும் சரி, உங்களை மயக்குவதாக இருந்தாலும் சரி, உங்களை எவ்வளவு கவர்ந்திழுத்தாலும் சரி, அந்த பெண்ணை நீங்க நிக்கா செஞ்சிடாதீங்க. ஏன்னு சொன்னா இந்த பந்தம் அப்படிங்கிறது ஈமானுடைய பந்தமாக இருக்கணும் அப்படிங்கிறத என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தின் மூலமாக புரிய வைக்கிறான். அப்ப இந்த ஆயத்தை விளங்குறதுக்கு முன்னாடி இந்த சம்பவத்தை தெரிஞ்சுக்கணும். இப்படி குர்ஆனினுடைய சில வசனங்கள் இந்த சம்பவத்தினுடைய பின்னணியில தான் இறங்கியிருக்கு. அதற்கு என்ன செய்யணும்னு சொன்னா இந்த ஆயத்தை விளங்குறதுக்கு அந்த சம்பவத்தை தெரிஞ்சுக்கணும். இப்படி குர்ஆனினுடைய நிறைய விஷயங்கள், இப்படி குர்ஆன் இறங்கிய இந்த வரலாறு அப்படிங்கிறதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. இதுல இன்னொரு விஷயம் இருக்கு, நாம பார்த்திருப்போம் அந்த ஒரு சூறாவுடைய பேரோட சேர்த்து இது மக்கி சூறான்னு சொல்லுவாங்க, இது மதனி சூறான்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் மக்காவுல இறங்கின சூறா, இதெல்லாம் மதீனாவுல இறங்கின சூறான்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த ஊர்ல இறங்குச்சு அப்படிங்கிறது கருத்து இல்லை. மாறாக ஹிஜ்ரத்திற்கு முன்பாக இறங்கிய சூறாக்கள் அனைத்துமே மக்காவுடைய சூறாக்கள், ஹிஜ்ரத்திற்கு பிறகு இறங்கிய சூறாக்கள் அனைத்துமே மதீனாவினுடைய சூறாக்கள். மக்காவினுடைய சூறாக்கள்ல பார்த்தீங்கன்னு சொன்னா பெரும்பாலும் என்ன இருக்கும்னு சொன்னா சில சம்பவங்கள், குறிப்பா சொன்னாங்க இப்லீஸ், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இவங்க ரெண்டு பேர்த்தை பற்றி வரக்கூடிய எந்தெந்த சூறாக்கள் இருக்கோ, பக்ரா சூறாவை தவிர மற்ற சூறாக்கள் எல்லாமே மக்காவில் இறங்கிய சூறாக்கள். யா ஐயுஹன் நாஸ், ஓ மனித சமுதாயமே அப்படின்னு எந்தெந்த சூறாக்கள்ல வருதோ அது எல்லாமே மக்காவினுடைய சூறாக்கள். எந்தெந்த சூறாக்கள் எல்லாம் யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்ட விசுவாசிகளே அப்படின்னு வருதோ அதெல்லாம் மதீனாவினுடைய சூறாக்கள். ஏன்னா சட்டங்கள் எல்லாமே மதீனாவில தான் இறங்குச்சு. எனவே என்ன செய்யறாங்கன்னா இந்த யா அய்யுஹல்லதீன ஆமனு வரக்கூடிய இந்த சூறாக்கள் அனைத்தையுமே மதீனாவினுடைய சூறாக்களாக பிரிச்சிருக்கிறாங்க. இப்படி குர்ஆன்ல பார்த்தோம்னு சொன்னா மக்காவினுடைய சூறா, மதீனாவினுடைய சூறாங்கிறதாக பிரிக்கப்பட்டிருக்கு. அதே போல இந்த ஜுசூக்கள் 30 ஜுசு அப்படிங்கிறத இன்னைக்கு பிரிச்சிருக்கிறாங்க. இது என்ன செய்யப்பட்டதுன்னு சொன்னா குர்ஆன் இறங்கும் போது பிரிக்கப்பட்டது இல்லை, மாறாக குர்ஆன் இறங்கி அதற்கடுத்து ஒரு மாதத்துல குர்ஆனை ஓதி முடிப்பதற்கு தோதுவாக இந்த 30 ஜுசூக்களாக பிரிக்கப்பட்டுச்சு. அதற்கடுத்து குர்ஆன்ல பாத்தீங்கன்னு சொன்னா 7 மன்சில்கள் அப்படின்னு சொல்லி பிரிச்சிருப்பாங்க. இது எதற்காக அப்படின்னு சொன்னா ஒரு வாரத்துல குர்ஆனை ஓதி முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வாரத்தினுடைய நாட்களை கணித்து பிரிக்கப்பட்டிருக்கும். இதெல்லாம் என்னன்னா பின்னால செய்யப்பட்டது, இது மார்க்கத்துக்கு முரணான விஷயங்கள் கிடையாது. இன்னும் சொல்ல போனா இந்த ஜபர் சேர் பேஷ் அப்படிங்கிற இந்த குறிகள் இருக்கே, இந்த குறிகள் எதுவுமே நபியினுடைய காலத்துல போடப்பட்டது கிடையாது. மாறாக பின்னால அரபு மக்களை தாண்டி அஜமிகள், அரபு பேச தெரியாத மக்கள் இஸ்லாத்துக்குள்ள வர ஆரம்பிக்கிறாங்க. அவர்கள் குர்ஆனை ஓதணுமே, என்ன செய்யணும், அதற்காக போடப்பட்டதா பின்னால போடப்பட்டதா இந்த குறிகள். அதே போல சில நிறுத்தல் அடையாளங்கள் குர்ஆன்ல இருக்கும். இந்த இடத்துல ஸ்டாப் பண்ணணும், இங்க ஸ்டாப் பண்ணக்கூடாது, இதுவும் பின்னால ஓதுபவர்களுடைய அந்த வசதிக்காக போடப்பட்டது. அர்த்தம் தெரியாம என்ன செய்யறாங்க, ஓதுறாங்க, ஸ்டாப் பண்ணக்கூடாத இடத்துல ஸ்டாப் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னா அர்த்தம் மாறி போயிடும்.
அர்த்தம் மாறி போயிடும். அதற்காக பின்னாலே ஏற்பட்ட இந்த விஷயங்கள். இந்த மாதிரி குர்ஆன் இறங்கி அதுல நிறைய விஷயங்கள் என்ன செய்யப்பட்டுச்சுன்னு சொன்னா அது ஒன்று சேர்க்கப்பட்டு அது மக்களுடைய வசதிக்காக சில மாற்றங்கள் என்ன செய்யப்பட்டுச்சு. அத மாற்றங்கள் அப்படின்னா எழுத்துக்கள் மாற்றம் கிடையாது. ஆனா என்ன அப்படின்னு சொன்னா அதுல ஜபர் ஜேர் போடுறது, இந்த நிறுத்தல் அடையாளங்கள் போடுறது, இத மாதிரி என்ன அப்படின்னு சொன்னா நிறைய விஷயங்கள் இந்த உம்மத்தினுடைய சமுதாயத்தினுடைய நலவுக்காக செய்யப்பட்டுச்சு. இன்ஷா அல்லாஹ் இந்த குர்ஆன் நபியுடைய காலத்துல எப்படி பாதுகாக்கப்பட்டுச்சு, அதற்கடுத்து நபியினுடைய காலத்திற்கு பிறகு எப்படி பாதுகாக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற விஷயத்தை இன்ஷா அல்லாஹ் அடுத்த தராவிஹுடைய பயான்ல பார்ப்போம். الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. آمين. الحمد لله رب العالمين.